முருகபக்தர்கள் மாநாட்டில் எந்த விதமான அரசியலும் இல்லை. நல்லா புரிந்து கொள்ளணும். இந்து முன்னணி இயக்கமானது, இந்து முன்னணி பேர் இயக்கமானது ஒரு அரசியல் கட்சியே கிடையாது. முழுக்க முழுக்க இந்துக்களுக்கான ஒரு அமைப்பு. இந்துக்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்றார். இந்துக்களை ஒன்று சேர்க்கணும் அப்படின்னா எப்படி சேர்க்க முடியும்? ஆன்மீகத்தின் மூலமாக தான் சேர்க்க முடியும். கணக்கு சொல்றாங்க, 1980லேருந்து 84 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு சர்வே எடுக்கிறாங்க, ஒரு ஆய்வு செய்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க 5.25 லட்சம் ஏக்கர் நிலங்கள் வந்து இருக்குது கோவிலுக்கு. ஆனால் இன்னைக்கு அதே அறநிலையத்துறை 4.75 லட்சம் ஏக்கர் நிலங்கள் தான் இருக்கு. 50,000 ஏக்கர் நிலங்கள் என்ன வடிவேல் கிணறு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இஸ்லாமியர்கள் ஒன்றா இருக்காங்க. ஜமாத்துக்கு ஏன் சார் போய் ஓட்டு கேட்கணும்? அரசியல் கட்சிக்காரன் ஜமாத்துக்கு போய் கேட்குறாங்க. அரசியல் கட்சி ஏன் சார் போய் திருச்சபையில் ஓட்டு கேட்கணும்? கேட்குறாங்க. காரணம் என்ன? அந்த இடத்துல ஒற்றுமையாக இருக்கு. அதே மாதிரி தான் இந்து முன்னணி சொல்லுது, இந்துக்கள் ஒற்றுமையாக இருக்கணும், இந்து வாக்கு வங்கி வேணும். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பெயின்னு சொல்லுவாங்க. இதுல அரசியல் இருக்கு, அரசியல் பின்னணி இருக்கு. அரசியல் பின்னணி இருக்குன்னா யார் இந்துக்கு ஆதரவா இருக்காங்களோ அவங்களும் நாம அதிமுக காரங்களையும் கூப்பிட்டோம், எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிட்டோம். அரசியல் அந்த சொல்லுவாங்கல்ல, மஞ்ச கண்ணோட பார்த்தா மஞ்சளா தெரியும் மாதிரி, அந்த பார்வையில் யார் பார்க்குறாங்களோ அதுக்கு அவங்களுக்கு அப்படி தெரியும். ஆனால் இது அரசியல் மாநாடு கிடையாது. இந்து முன்னணி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது மக்களுக்கு தெரியணுமா இல்லை? அந்த முருக பக்தர் மாநாட்டில் 5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்தாங்க. எதற்காக இந்து முன்னணி, எந்த சூழ்நிலையில் இந்து முன்னணி ஆரம்பிக்கப்பட்ட தேவை இருந்தது, இந்து முன்னணியுடைய தேவை எப்போ வந்தது? இன்ற தமிழகத்தில் இந்த இந்து முன்னணி துவங்கிய காலத்திற்கு பிறகு இந்து முன்னணிக்கு முன், இந்து முன்னணிக்கு பின், அதை புரிந்து கொள்ள வேண்டும் மக்கள் என்பதற்காகத்தான் அந்த காணொலியை தவிர
சார் வணக்கம். தமிழ் அலையின் சார்பாக எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கிறோம். முதலாவது கேள்வி உங்கள்கிட்ட நாங்கள் கேட்க விரும்புவது, மதுரையில் நடைபெற்ற இந்து முன்னணி மாநாட்டிற்கு முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு பெயர் வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
இந்த மாநாடு முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு முருகன் தான் முடிவு பண்ணியிருக்காரு. இந்து முன்னணியை தேர்ந்தெடுத்திருக்காரு. அதுதான் உண்மை. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்து முன்னணியோடைய மாநில மாநாடு நடக்கும். கடந்த 2015 கோயம்புத்தூரில் நடந்தது தமிழக பாதுகாப்பு மாநாடு. 2020 கொரோனா காரணமாக அது நடக்கலை. நம்ம 2025 மதுரையில் மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம முடிவு செஞ்சிருந்தோம். ஆனால் என்ன நடந்தது, இதற்கான முதல்கட்ட துவக்க நிகழ்ச்சியானது 2025 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஒரு மையக்குழுவானது உட்கார்ந்து இந்த மாநாடு பற்றி, இந்து முன்னணியுடைய மாநாடு அதை பற்றி யோசிக்கிற போது அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய சம்பவங்களெல்லாம் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் பிப்ரவரி 4ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த திருப்பரங்குன்றம் சம்பவம், அதன் பிறகு நீதிமன்றம் வந்து 1 மணி நேரம் அனுமதி கொடுத்து அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்காக சொன்னது. இதனுடைய தொடர்ச்சியாக இது சரியான காலகட்டம். முருகன் ஒரு அழைப்பு கொடுத்துருக்கார். தமிழ்நாடு வந்து ஒரு ஆன்மீக பூமி. அடிப்படையில் ஆன்மீகம் இல்லாத தமிழகம் கிடையாது. சமயத்தால் தமிழ் வளர்த்ததும் தமிழால் சமயம் வளர்த்ததும் இந்த மண்ணினுடைய விசேஷம். அதனால் முருகப்பெருமான் இது சரியான நேரத்தில் இந்த விஷயம் வந்து நமக்கு வந்திருக்கிறது. ஆனால் இந்த மாநில மாநாடானது முருகபக்தர்கள் மாநாடாகத்தான் இருக்கணும் அப்படி சொல்லிட்டு பெருவாரியான பெருமக்கள் எல்லாம் சொன்னதுனால இது முருகபக்தர்கள் மாநாடாக ஒரு வடிவத்திற்கு வந்தது.
நீங்கள் பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியில் இந்த மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. இந்த மாநாட்டை நடத்துறதுக்கு அப்படி என்னென்ன சேலஞ்சஸை நீங்கள் சந்திச்சீங்க?
எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அதுக்கு பக்கத்துலேயே சில விஷயங்கள் வந்து அதை தடை செய்கிறதுக்கு, இடையூறு ஏற்படுத்துறதுக்கு நடக்கும். குறிப்பாக இந்த மக்கள் கலை இலக்கிய கழகம் அவங்க எப்போ நாம் இந்த முருகபக்தர்கள் மாநாட்டினுடைய விஷயத்தை நாம் வந்து மக்களுக்கு அறிவித்தோமோ, அறிவித்த காலத்திலேயே உடனேவே போய் சில பேரெல்லாம் போய் மனு கொடுத்தாங்க. அதில் சில வழக்கறிஞர்கள், தேசத்துக்கு விரோதமாக செயல்படக்கூடிய சில அமைப்பை சார்ந்தவர்கள், கம்யூனிஸ்ட் அமைப்புகள், தீகா அமைப்பினர், இவங்கெல்லாம் போய் மனு கொடுத்து இதை நடத்தக்கூடாது முருகபக்தர்கள் மாநாடு அப்படிலாம் சொல்லிட்டு ஒரு இடைஞ்சல் பண்ணாங்க. தொடர்ச்சியாக அரசாங்கமே கூட என்ன ஆயிடுச்சு, இந்த மாநாட்டினுடைய முக்கியத்துவம் நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் நாம் யாரையும் எதிர்த்து இந்த மாநாடு நடத்தவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், நம்முடைய உரிமைக்காக நடத்துகிற மாநாடு, இதை யாரையும் எதிர்த்து நடத்தவே இல்லை. அப்போது உரிமைக்காக நடத்தக்கூடிய மாநாடு, குன்றமெல்லாம் முருகனுக்கு சொந்தம், குன்றுதோறும் குமரனுக்கேன்னு சொல்கிறோம். கோவில்களெல்லாம் இந்த மாதிரியான நிலையாக இருக்குது. அதனால் அதை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் தான் மாநாட்டினுடைய நோக்கம். ஆனால் என்ன பண்ணாங்க அரசாங்கம், இதை வந்து தடுத்து நிறுத்துவதற்கான பல்வேறு விஷயங்களை ஏற்பாடுனா, குறிப்பாக நீதிமன்றத்தின் வாயிலாக ஒரு சில விஷயங்கள் நடந்தது. ஆனால் உண்மையிலேயே நீதிமன்றம் நீதி வழங்கியது. அப்போ அந்த ஆறுபடை முருகனையும் ஒன்றாக இது பண்ணணும். ஆறுபடையினுடைய நோக்கம் என்ன, ஆறுபடை முருகனுடைய அந்த சம்பவங்கள், அது சார்ந்த தேசத்தினுடைய விஷயங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படி சொன்னால், திருப்பரங்குன்றத்தில் குட்டியப்பன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில், பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் எல்லா கோவில்களுமே எந்த படையெடுப்பு நடந்தாலும் சீரழிக்கப்படுகிறது. அப்படி ஒன்று நடந்தால் அந்த திருப்பரங்குன்றம் கோவிலானது சீரழிக்கப்படும் சொல்லிட்டு அந்த பையன் என்ன பண்ணுறாரு, பிரிட்டிஷ்காரங்களுக்கு ஒரு பயம் இருக்குது அவங்களுக்கு, ஒரு பேய் பிசாசு. அதனால் தன்னைத்தானே மாய்த்து கொள்கிறார் திருப்பரங்குன்றத்தில். திருப்பரங்குன்றம் படையெடுப்பு அந்த கோயிலுக்கு வராமல் பிரிட்டிஷ் படை அரசானது அந்த பக்கம் படையானது அந்த பக்கம் தள்ளி போயிடுது. இப்படி கோயிலை காத்தவர்கள் இருக்காங்க கோயிலுக்காக. இப்படி ஆறு படை சம்பந்தமான பல்வேறு விஷயங்கள் இதையெல்லாம் கூட காட்சிப்படுத்தியிருந்தோம். அப்போ இந்த ஆறுபடை கண்காட்சி நடத்தக்கூடாது, இதில் வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது, இப்படியெல்லாம் கோவில் காவல்துறை அனுமதி மறுத்தது. இந்த அனுமதி மறுத்து நாங்கள் அனுமதி வேண்டி நாம் கேட்டிருந்த அந்த இதை வந்து பெட்டிஷனை வந்து அலோவ் பண்ணாங்க கோர்ட்டில், அதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது ஆட்டோமேட்டிக்காக காவல்துறையுடைய அந்த அனுமதி மறுப்பு என்ன ஆயிடுச்சு, அது தள்ளுபடி செய்யப்பட்ட கணக்காச்சு. அதன் பிறகு மட்டும் இல்லை, 55 விதமான இது போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு மாவட்டத்துலேருந்து எத்தனை பேர் வருவாங்க, அப்படி மாவட்டத்துலேருந்து வந்தாங்கன்னா இதில் எத்தனை பெண்கள் இருப்பாங்க, எத்தனை குழந்தைகள், யாருனாலையும் சொல்ல முடியாது. இது எவ்வளோ ஒரு ஒரு பாருங்கள், ஒரு ஒரு கேலிக்கூத்தான ஒரு விஷயமா கேள்வியாக இருக்கு பாருங்கள். ஒட்டுமொத்தமாக மாநாட்டுக்கு எவ்வளோ பேர், நாம் ஒரு இலக்கு வச்சுருக்கோம் 5 லட்சம் பேர் அழைக்கணும்னு சொல்லிட்டு, அதில் 7 லட்சம் பேர் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை 4 லட்சம் பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் எத்தனை பெண்கள் எத்தனை குழந்தைங்க யாருனாலையும் டேட்டா கொடுக்கவே முடியாது. இப்படியெல்லாம் கேள்வி, இந்த டேட்டா கொடுக்கணும், எத்தனை வாகனம் வரும், அந்த வாகனத்தில் பஸ் எவ்வளவு, இதெல்லாம் வந்து அந்த கடைசி நேரத்தினுடைய அந்த இதில் தான் தெரியும். இப்படியெல்லாம் கேள்விகளெல்லாம் கேட்டு ஒட்டுமொத்தமாக இந்த மாநாடு வெற்றிகரமாக நடக்கக்கூடாதுங்கிறதுக்கான இடைஞ்சல்களை பல்வேறு தரப்புலையும் செய்தாங்க. அதன் பிறகு நாம் நீதிமன்றத்தை அணுகணும். அவங்க மாவட்டத்தினுடைய அந்தந்த எஸ்பி லெவலில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி லிமிட்டில் எல்லாம் பாஸ் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மக்களையும் இயக்கத்தையும் முருகனுடைய அந்த முருகபக்தர் மாநாட்டையும் பிரிக்கிறதுக்கான வேலைகளை செய்தாங்க. வெகுஜன மக்கள் சாதாரணமாக அந்த முருகபக்தர் மாநாட்டுக்கு வரணும்னு நினைச்சவங்க கூட கார் பாஸ் வாங்கணும், அதுவும் டிஎஸ்பி கிட்ட போய் வாங்கணும்னா எப்படி வருவாங்க? அப்போ நாம் நீதிமன்றத்துக்கிட்ட நாம் நாடணும். இந்த திட்டம் வேறு எங்கேயும் இதுக்கு முன்னாடி வாங்கினதில்லை. இதுக்கு முன்னாடி திமுக மாநாடு நடந்திருக்கு, அதே மதுரையில் பொதுக்குழு நடந்திருக்கு, திருமாவளவன் கட்சியினுடைய அந்த நிகழ்ச்சி, விசிகாவினுடைய நிகழ்ச்சி நடந்திருக்கு, இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. நடைமுறையில் அங்கெல்லாம் இல்லை, அதை தான் ஏன் நமக்கு நடைமுறைப்படுத்தணும்? அப்போ இது திட்டமிட்டு ஒரு இடைஞ்சல் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது. அதனால் இதெல்லாம் கோர்ட்டில் சொன்னோடனே மாண்புமிகு நீதிமன்றம் நீதியரசர்கள் இதை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் அந்த வாகன தட்டுப்பாடு இல்லை, இந்த பாஸ் வாங்குகிற விஷயம் அங்கே வந்த பிறகு பார்க்கிங் ஏரியாவில் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இடைஞ்சல்கள் இருந்தாலும் முருகனுடைய அருளால் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இயற்கையினுடைய ஒத்துழைப்பு, அதை பற்றி நான் தனியாக பின்னாடி சொல்கிறேன்.
இது ஆன்மீக மாநாடே இல்லை, ஆன்மீக மாநாடுன்னு சொல்லிக்கிட்டு அரசியல் மாநாடாக மாத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இந்து முன்னணி மீது வைக்கப்படுகிறது. அதற்கு உங்களுடைய பதில் என்ன?
பொதுவாக இதை பற்றின பல்வேறு கருத்துகள் வந்திருக்கு. எல்லா டிவிலையும் எல்லா சேனல்லையும் முழுக்க இதை பற்றி ஒரு விவாதங்கள் போய்கிட்டு இருக்கு. முருகபக்தர்கள் மாநாட்டில் எந்த விதமான அரசியலும் இல்லை, நல்லா புரிந்து கொள்ளணும். இந்து முன்னணி இயக்கமானது, இந்து முன்னணி பேர் இயக்கமானது ஒரு அரசியல் கட்சியே கிடையாது. முழுக்க முழுக்க இந்துக்களுக்கான ஒரு அமைப்பு. இந்துக்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற அமைப்பு. இந்துக்களை ஒன்று சேர்க்கணும் அப்படின்னா எப்படி சேர்க்க முடியும்? ஆன்மீகத்தின் மூலமாக தான் சேர்க்க முடியும். ஹிந்து என்பவன் கலாச்சார ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் வழிபாட்டு ரீதியாகவும் தன்னை உணர்ந்து கொண்டால்தான் அவன் இந்துவாக இருக்க முடியும். அப்போ இந்துக்களை ஒன்றுபடுத்த வேண்டும் என்றால் ஆன்மீகத்தை வைக்கணும். குறிப்பாக தமிழகத்தில் முருகன் முருகனை விரும்பாதவர்கள் யாரும் இல்லை, வழிபாடு செய்யாதவர்கள் யாரும் இல்லை, அவனை வேண்டிக் கொள்ளாதவர்கள் யாரும் இல்லை, நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடிய முருகன். ஆனால் அந்த முருக பக்தர்கள் மாநாடு என்பது முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை மையப்படுத்துது. இன்னொரு விஷயம் பார்க்கணும். திருப்பரங்குன்றம் பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனையை விரிவாக பேச வேண்டியதில்லை. திருப்பரங்குன்றம் விஷயம் நமக்கு தெரியும். சென்னிமலை விவகாரம் நமக்கு தெரியும். சென்னிமலை விவகாரம் திருச்செந்தூரில் அங்கே அந்த அமைச்சர் மதிப்பிற்குரிய சேகர்பாபு ஐயா அவர்கள் அங்கே போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் ரொம்ப இடையூறாக இருக்குது, மூச்சு திணறலாக இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது நீ போய் திருப்பதியில் போய் அங்கே மணிக்கணக்காக காத்துக்கிட்டு இருக்க, இங்கே காத்துட்டு இருக்க முடியாதா அப்படின்னாரு. திருச்செந்தூரில் ஒரு பக்தர் காலமாகிறார், பழனியில் ஒரு பக்தர் காலமாகிறார், ராமேஸ்வரத்தில் ஒரு பக்தர் காலமாகிறார். தமிழ்நாடு முழுக்க ஆலயங்கள் பக்தர்களுக்கான வசதிகளே கிடையாது. நீங்கள் பல கோடி ரூபாய் வருமானம் இருக்குது. தைப்பூசத்தில் ஒரு டேட்டா சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட 4.5 கோடியிலேருந்து 5 கோடி ரூபாய் பழனி கோயிலில் மட்டும் வந்திருக்கு, முருகன் கோவிலில் அப்படி சொல்கிறாங்க. அப்போ இந்த 4.5 கோடி 5 கோடி ரூபாய் பணமெல்லாம் என்ன ஆகுது? அப்போது ஒட்டுமொத்தமாக இந்த விஷயங்களை நான் சீரமைக்கணும், ஆலயங்கள் சீரமைக்க வேண்டும், இந்த கோவில்கள் என்பது பாதுகாக்கப்பட வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்த வேண்டிய நம்முடைய கடமை இருக்குது. நீங்கள் ஒரு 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 கணக்கு சொல்கிறாங்க, 1980லேருந்து 84 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு சர்வே எடுக்கிறாங்க, ஒரு ஆய்வு செய்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க 5.25 லட்சம் ஏக்கர் நிலங்கள் வந்து இருக்குது கோவிலுக்கு அப்படி சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அதே அறநிலையத்துறை 4.75 லட்சம் ஏக்கர் நிலங்கள் தான் இருக்கு. 50,000 ஏக்கர் நிலங்கள் என்னாச்சு? வடிவேல் கிணறு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இது போக போக என்ன ஆகும்? கோவிலினுடைய நிலங்கள் எல்லாம் என்ன ஆகும்? கோவிலுடைய சொத்துக்கள் என்ன ஆகும்? கோவிலுடைய நகைகள் உருக்குறாங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் கோயிலை மையமாக வச்சிருக்கக்கூடியது எல்லாம் வந்து ஒரு சீரழிந்து கொண்டு நாசக்கேடாகிட்டு இருக்கு. அப்போ இதை சரி பண்ணணும்னா யாருடைய மக்கள் விழிப்புணர்வு அடையணும். மக்கள் வந்து என்னுடைய கோவில் நான் பாதுகாப்பேன் அப்படிங்கிற எண்ணம் உருவாக்க வேண்டும். நம்ம சாமி நம்ம கோவில் நானே பாதுகாப்பேன் என்ற உணர்வை உருவாக்க வேண்டும். அதுதான் முருக பக்தர்கள் மாநாட்டினுடைய நோக்கம். அப்போ அந்த முருக பக்தர்கள் ஒன்றிணைறாங்க, இந்துக்கள் ஒன்றிணைறாங்க. இந்த இடத்துல எந்த கட்சி இந்த சிந்தனையோடு இருக்குதோ அவர்கள் இதை பயன்படுத்துவாங்க. இது இயற்கை. இப்போ இஸ்லாமியர்கள் ஒன்றா இருக்காங்க, ஜமாத்துக்கு ஏன் சார் போய் ஓட்டு கேட்கணும்? அரசியல் கட்சிக்காரன் ஜமாத்துக்கு போய் கேட்குறாங்க. அரசியல் கட்சி ஏன் சார் போய் திருச்சபையில் ஓட்டு கேட்கணும்? கேட்குறாங்க. காரணம் என்ன? அந்த இடத்துல ஒற்றுமையாக இருக்குது. அதே மாதிரி தான் hindu munnani சொல்லுது, இந்துக்கள் ஒற்றுமையாக இருக்கணும், ஹிந்து வாக்கு வங்கி வேணும். அதனுடைய சீஃப் கெஸ்ட் வந்திருந்தார் பவன் கல்யாண். அவர் என்ன சொல்றாரு? எனக்கு இந்த இஸ்லாமியர்கள் பேர்லையோ கிறிஸ்தவர் பேர் எந்த விதமான அவர்கள் மேலே எந்த விதமான வெறுப்பு கிடையாது. ஆனால் ஹிந்து என்று சொன்னால் மட்டும் அதை ஒரு மத சார்பு விஷயமாக, இந்துனாவே அது மத சார்பு அப்படின்னு சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கொள்வது? அதுதான் அவருடைய பாயிண்ட்.
அதே மாதிரி இன்னொரு தலைவர் பேசினாங்க, நிதியா சாமியான்னு முடிவு பண்ணணும், காசுக்காக விலை போகக்கூடாது. இதெல்லாம் அரசியல். இது நாடு முழுக்க காசு வாங்காது, ஓட்டுக்கு காசு வாங்காது சொல்கிற நியாயமான விஷயம் தானே சார் இது. இதில் எங்கே இருக்க அரசியல் வந்தது? இப்படி இந்த இடத்துல இந்துக்கள் முருக பக்தர்கள் ஒன்றிணையும் போது இதை வந்து பயன்படுத்துறதுக்கான அந்த விஷயங்கள் இந்த மாதிரியான நோக்கத்தோடு இது வரைக்கும் நடந்ததில்லை. உலக வரலாற்றில் இதுவரைக்கும் இந்த மாதிரியான ஒரு முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றதே இல்லை. ஆன்மீக மாநாடு இந்த விஷயத்தில் நடைபெற்றதே கிடையாது, குறிப்பாக தமிழகத்தில். ஆகையினால இவர்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அரண்டதெல்லாம் பேய், அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க. இதில் அரசியல் இருக்குது, அரசியல் பின்னணி இருக்குன்னு. அரசியல் பின்னணி இருக்குன்னா யார் இந்துக்கு ஆதரவாக இருக்காங்களோ அவங்கள நாம அதிமுக காரங்களையும் கூப்பிட்டோம், எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிட்டோம். மதிப்பிற்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு நாங்கள் வந்து மெயில் அனுப்பிட்டு அவருடைய அழைப்புக்காக காத்திருந்தோம். நேரம் கொடுங்க, உங்களை பார்த்து இந்த அழைப்பதற்கு கொடுக்குறோம். ஐயா துரைமுருகன் அவர்களை பார்த்து கொடுத்துருக்கோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவனுக்கு கொடுத்துருக்கோம். ஐயா சீமான் அவர்களுக்கு கொடுத்து, யாருக்கு கொடுக்கல, எல்லாருக்கும் கொடுத்தோம். GK Vasan ஐயா கொடுத்தோம். அவர் வந்து ஆறுபடை கண்காட்சியும் போது ஒரு நாள் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனார். கவர்னர்கள் வந்திருக்காங்க, பெருமக்கள் வந்திருக்காங்க, வியாபாரி பெருமக்கள் வந்திருக்காங்க, அத்தனை துறையினுடைய முன்னோடிகள் வந்திருக்காங்க. அதனால் இதில் பாரபட்சமே கிடையாது. இதில் யார் இந்துக்களுக்கு நன்மை செய்வார்களோ அது அவர்கள் பயன்படுத்தி கொண்டால் அது அரசியல்னு சொன்னால் அது அரசியல் தான். அப்போ இந்துக்களுக்கு நன்மை செய்கிறவங்க யாரும் நம்ம ஐடென்டிஃபை பண்ண வேண்டாமா? வேற எந்த காலத்தில் ஐடென்டிஃபை பண்ண முடியும்? ஆகவே இது அரசியல் மாநாடு கிடையாது. இந்து முன்னணி நடத்தியது முருக பக்தர்கள் மாநாடு. அரசியல் அந்த சொல்லுவாங்கள்ல, மஞ்சள் கண்ணோட பார்த்தா மஞ்சளாக தெரியும் மாதிரி, அந்த பார்வையில் யார் பார்க்குறாங்களோ அதுக்கு அவங்களுக்கு அப்படி தெரியும். ஆனால் இது அரசியல் மாநாடு கிடையாது,
ஸோ நிறைவாக ஆனால் ஒரு முக்கியமான கேள்வி, இந்த மாநாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்த அதிமுகவிற்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துகிற மாதிரி காணொலி காட்சிகள் ஒளிபரப்பப்பட்டு பல்வேறு விமர்சனங்கள் வந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இது ஒரு திட்டமிட்ட நடவடிக்கை அப்படின்னு பார்க்கலாமா?
திட்டமிட்ட நடவடிக்கை கிடையாது. தர்ம சங்கடம் ஏற்படுத்துறதுக்கான எந்த விதமான இதுவும் கிடையாது. தர்ம சங்கடம் ஏற்படுத்தாது. இந்து முன்னணி துவங்கின காலத்திலேருந்து தேசியம் தெய்வீகம் இதுதான் இந்து முன்னணியுடைய அடிப்படை. இந்த ரெண்டு விஷயத்தை தான் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்த தேசியத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள், இந்து தர்மத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள், இவர்களை அடையாளப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டோம். நீங்கள் 1956, 57, 58 அந்த காலகட்டமாக இருக்கட்டும், அதன் பிறகு 1970லேருந்து 72 காலகட்டமாக இருக்கும், சிலை உடைப்பு போராட்டங்கள் நடந்தன. விநாயகர் சிலையை உடைச்சிருக்காங்க. சேலத்தில் வழக்கு இருக்குது, நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. அதெல்லாம் நாம் நீங்கள் போய் தேடி பார்த்து அதை பற்றி முழுமையான விவரங்கள் பேசணும். நீதிமன்றத்தில் போய் சிலை உடைத்ததை கேஸை வழக்கானது வரும்போது உடைத்ததை பெருமையாக பேசுகிறவங்க உடைச்சோன்னு சொல்கிறாங்க. ஆனால் உடைச்சதுக்கு சாட்சி யாராக பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு கூட இல்லாத நிலை இருந்தது. சிலையை உடைச்சிட்டான் ஆமான்னு சொல்கிறதுக்கு கூட பயப்பட்டாங்க.
அதே போல் நிர்வாணமாக கடவுளுடைய வரைபடங்கள்லாம் எடுத்து இது பண்ணாங்க. அப்போது இதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது இந்து முன்னணி. இந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேச. நீங்கள் இந்த கேப்ஷன் அடையாளம் அண்டர்லைன் பண்ணிக்கணும். வாதாட போராட பரிந்து பேச. ஒரு கிறிஸ்தவர்களுக்கு வாதாட போராட பரிந்து பேச அவருடைய சபைகள் இருக்குது. ஒரு முஸ்லீம்களுக்கு வாதாட போராட பரிந்து பேச ஜமாத் இருக்குது. ஏன் பின்புலத்தில் பல கட்சிகள் இருக்குது. ஏன்னா இயற்கையாகவே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஏதாவதுனா உடனே அவங்களுக்கு மதசார்பின்மை, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது மதசார்பின்மை. ஆனால் நாதியத்துக்கு கிடந்தான் சார் ஹிந்து தமிழ்நாட்டில். தைரியமாக பேசுறதுக்கு வழி இல்லை. நெற்றியில் பொட்டு வச்சுக்கிட்டு போனால் அது என்ன ரத்தமானு கேட்டாங்க. இன்னும் கூட இப்போ சமீப காலகட்டத்தில் கூட இந்து என்றால் விபச்சாரியின் மகன் என்ற அர்த்தம் இன்றைக்கி பேசுனாங்களா இல்லையா? அண்ணாந்து பார்த்த ஆலயங்கள் அசிங்கமாக இருக்குது எல்லாம் சொன்னாங்களா இல்லையா? அப்போ இந்த இந்து முன்னணி பேரியக்கம் தொடங்கியதற்கு காரணமே ஹிந்து வெறுப்பு, ரெண்டாவது தேச வெறுப்பு. அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு பேசினாங்களா இல்லையா? நாட்டை பிளவுபடுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்களா இல்லையா? அப்போது எதெல்லாம் தெய்வீக தமிழகத்தை நாத்திகம் சூழ்ந்த போது நீங்கள் அந்த வார்த்தைகளை பார்க்கணும், அந்த காணொலியை நீங்கள் முழுமையாக கேட்கணும். அந்த இடத்துல அந்த நாத்திகம் சூழ்ந்த போது அதை வந்து அறுத்து இந்த தமிழகம் தெய்வீக தமிழகம் என்பதை காண்பிப்பதற்காக வந்த இயக்கம்தான் இந்து முன்னணி. இதே மதிப்பிற்குரிய அண்ணாதுரை அவர்கள், ஐயா அண்ணாதுரை அவர்களை பற்றி நாம் ஒன்றும் கருத்து சொல்லலை, எங்கேயுமே வார்த்தை இல்லை. ராமசாமி நாயக்கர் அவர்களையும் அண்ணாதுரை அவர்களையும் கலைஞர் கருணாநிதி அவர்களையும் நாம் எங்கேயுமே அந்த இடத்துல வார்த்தைகளே சொல்லவே இல்லை. பொதுவாக காட்சிப்படுத்தியிருந்தோம். ஆனால் நீங்கள் பாருங்கள், இந்து என்றால் திருடன் என்ற அர்த்தம் வந்திருக்கு கருணாநிதி ஐயா சொல்லியிருக்காங்க. அடியே கள்ளி உனக்கெதற்கடி மூக்குத்தி அண்ணாதுரை அவர்கள் சொன்னதாகவும், அதற்கு பதிலாக மறுநாள் அதே இடத்துல எங்கள் அண்ணாதுரை அவர்கள் ஐயா இன்றைக்கு இருக்கக்கூடிய தியாகராஜன், பிடி பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர், அவருடைய தாத்தா பிடி ராஜன் அவங்க போட்ட அந்த மீட்டிங்கில் தான் அண்ணாதுரை அவர்கள் இது பேசினதாகவும், மறுநாளே ஐயா பசும்பொன்னார் முத்துராமலிங்க ஐயா தேவர் அவர்கள் அந்த இடத்துல இந்த மாதிரி இன்னொன்று நடந்தால் இங்கே நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு பதில் கூட்டம் நடத்தியதும் மறக்க முடியாது. அதே மாதிரி இந்துவை பற்றி இழுத்தும் பழுத்தும் தமிழை பற்றி இழுத்தும் பழுத்தும் பேசின ஈவே ராமசாமியினுடைய விஷயம் நம்மளை விட இன்றைக்கி நம்முடைய ஐயா சீமான் அவர்கள் அண்ணன் கிழிச்சு எறிகிறார் முழுக்க. அதனால் இவர்கள் மூணு பேரும் தேசியத்திற்கும் தெய்வீகத்திற்கும் எதிரானவர்கள் என்பதற்கு எந்த விதமான இதுவும் இல்லை. இப்போ அதிமுக இதில் சங்கடப்படுறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா அவர்களுடைய தலைவர்களாக இவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? இப்போது அவங்க சொன்னதெல்லாம் தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி அதிமுக ஏற்றுக்குதா ராமசாமி அவர்கள் சொன்னதை? அதே போல் அண்ணாதுரை அவர்கள் அடைந்தால் திராவிட நாடு கொள்கையாக வச்சு பேசினார், இன்றைக்கி அதை ஏற்றுக்கிறீங்களா நீங்கள் அதிமுக? அதே போல் கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அன்னைக்கு சொன்னது இந்து என்றால் திருடன் சொல்லிட்டு சொன்னாங்க, இன்றைக்கி அதை சொல்லுவாரா? எங்களுடைய கட்சியில் 90% இந்துக்கள் இருக்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் இந்துக்கள் இந்த மாதிரி வஞ்சித்து மாற்றி மாற்றி பேசி என்ன ஒரு விதமான இதை செய்து கொண்டு மறுபக்கம் நாங்கள் ஹிந்துக்கு ஆதரவான இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தினுடைய விஷயம் மக்களுக்கு புரிபட வேண்டும். நாங்கள் வந்து எந்த இடத்துலையும் திமுக விமர்சனம் பண்ணல சார், எந்த இடத்துலையும் அதிமுக விமர்சனம் பண்ணல, எந்த இடத்துலையும் ஈவேராவையோ பெரியாரையோ ராமசாமியோ அல்லது கருணாநிதியோ நாங்கள் எந்த விமர்சனமும் பண்ணலை. ஆனால் இந்து முன்னணி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது மக்களுக்கு தெரியணுமா இல்லை? அந்த முருக பக்தர் மாநாட்டில் 5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்தாங்க. எதற்காக இந்து முன்னணி? எந்த சூழ்நிலையில் இந்து முன்னணி ஆரம்பிக்கப்பட்ட தேவை இருந்தது? இந்து முன்னணியுடைய தேவை எப்போ வந்தது? மிகப்பெரிய மதமாற்றம் நடந்திருக்கிறது, ஞாபகம் வச்சுக்கணும். 1980 தொடங்கி அதுக்கு முன்னாடி இருந்து பல லட்சக்கணக்கான மக்களை கொத்து கொத்தா மதம் மாற்றினார்கள். மீனாட்சிபுரம் மதம் மாற்றம், மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் இந்துக்கள் மீது திட்டமிட்ட கலவரம், இந்த மாதிரியான ஒரு சூழலில் இதெல்லாம் கடந்து இந்து முன்னணி வந்திருக்கிறது. நல்லா ஞாபகம். மதிப்பிற்குரிய எங்களுடைய நிறுவனர் ஐயா வீரத்துறை ராமகோபாலன் அவர்கள் சொல்ல பல முனை தாக்குதல் நடந்தது இந்துக்கள் மேலே. ஒரு பக்கம் அகில உலக கிறிஸ்தவம், இன்னொரு பக்கம் அகில உலக இஸ்லாமியம், இன்னொரு பக்கம் அகில உலக கம்யூனிசம். கம்யூனிஸ்ட் பாருங்க, மதம் ஒரு அபின்பா, ஆனால் அதே சமயத்தில் கிறிஸ்தவர்களையோ இஸ்லாமியர்களோ விமர்சனம் செய்ய மாட்டாங்க. இன்னொரு பக்கம் நாத்திகம் பேசிக்கொண்டு இந்துக்களை மட்டுமே இழிவுபடுத்தக்கூடிய திராவிட சித்தாந்தம், குறிப்பாக திக ஈவே ராமசாமி நாயக்கரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வீரமணியும் அவர் என்ன சொன்னார்? வீரமணி அவர்கள் என்ன சொன்னாங்க? கிருஷ்ணர் ஒரு புரோக்கர், விபச்சார புரோக்கர் சொன்னாரா இல்லையா? அப்போ இதெல்லாம் கேட்டால் நாங்கள் இந்து முன்னணிக்காரங்க கேட்டால் நாங்கள் சங்கடத்தை உருவாக்குறோம், அவங்களுக்கு உருவாக்குறோம், இதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா? ஏற்றுக்கிறாங்களா? அதிமுக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும். அதே மாதிரி தன்னைத்தானே குத்தி கொள்ளுகின்ற ஜாதி ரீதியாக பிரித்து கொண்டு தான் தலைவர் தன்னுடைய எதுன்னு சொல்லிட்டு தன்னை உயர்த்தி கொள்கின்ற இந்த 5 விஷயங்கள் மிகப்பெரிய ஆபத்து இந்து சமுதாயத்துக்கு ஐயா வீரத்துறவி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை தான் 45 ஆண்டுகளாக இந்த ஜாதி ரீதியாக தீண்டாமைன்னு சொன்ன விஷயமாக இருக்கட்டும், வெவ்வேறு இடங்களில் கோவில் விஷயமாக இருக்கட்டும், எங்கெல்லாம் இந்த இந்துக்களுக்கு எதிரான விஷயங்கள் இருக்குதோ, எங்கெல்லாம் ஆலயங்களுக்கு எதிரான விஷயங்கள் இருக்கோ அங்கே வந்து நாம் போராடி இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை 42 ஆண்டுகள் 43 ஆண்டுகள் களத்தில் மொத்தமாக 45 வயசாகுது இந்து முன்னணி. இன்ற தமிழகத்தில் இந்த இந்து முன்னணி துவங்கிய காலத்திற்கு பிறகு இந்து முன்னணிக்கு முன் இந்து முன்னணிக்கு பின் அதை புரிந்து கொள்ள வேண்டும் மக்கள் என்பதற்காகத்தான் அந்த காணொலியை தவிர இதில் எந்த விதமான தர்ம சங்கடமும் கிடையாது. எந்த தலைவரையும் நாங்கள் வந்து இழிவாக பழித்து பேசல. ஒட்டுமொத்தமாக தெய்வீக தமிழகம் என்றைக்கும் தேசியத்தின் பக்கம் இருந்தது. இந்த தர்மத்தைக்காக தமிழகம் இருந்தது. பாரதியாராக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி பல நூறு மன்னர்களாக இருக்கட்டும். சரி, காளையார் கோயில் மருது சகோதரர்களுடைய வரலாற்றை படித்து பார்க்கணும். கோயிலுக்காக தங்களை தாங்களே வந்து நாங்கள் வந்து சரண்டரானாங்க. கோயிலை காப்பதற்காக திருப்பரங்குன்றதுக்காக குட்டியப்பன் விழுந்து இறந்திருக்காரு. இதே ஸ்ரீரங்கத்தினுடைய ஒரு கோவில் கோபுரம் வெள்ளையம்மாள் கோபுரம் வெள்ளையாக தான் இருக்கும். காரணம் என்ன?
இஸ்லாமியனுடைய படையெடுப்பில் தன்னை மாய்த்து கொண்டாள் அந்த பெண்மணி. ஸோ இந்த கோவில் தான் சார் அடுத்து வரக்கூடிய தலைமுறை இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு நீதியின்படியும் அறத்தின்படியும் வாழுது அப்படி சொன்னால், ஒரு தர்மம் இருக்குது, பொய் பேசாத, அடுத்தவங்களை ஏமாத்தாத, இதெல்லாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குன்னு சொன்னால் இந்த தெய்வீகம் தான், இந்த ஆலயங்கள் தான் அதுக்கான அடிப்படை ஆலயங்கள். ஆனால் ஆலயத்தையும் பக்தனையும் வழிபாட்டையும் பிரிக்கக்கூடிய ஒரு பெரிய சதி நடந்துகிட்டு இருக்கு, ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி பிரித்தால் அடுத்த தலைமுறைகள் இந்த அறப்பண்புகளை எல்லாம் விட்டு வெளியில் போயிடும். அந்த அறப்பண்புகளை விட்டு வெளியில் போயிடக்கூடாது. அப்படி போச்சுன்னா இன்னைக்கு அடுத்த 100 ஆண்டுகளில் இந்த ஆலயங்கள் என்ன ஆகும் யோசனை பண்ணணும். ஆலயங்கள் வெறும் வழிபாட்டு தலம் இல்லை. இந்து தர்மத்தில் ஆலயங்கள் என்பது வெறும் வழிபாட்டு, சாமி கும்பிட்றதுக்காக இல்லை. சாமி கும்பிட்றதுக்காக மட்டுமே இருக்கிறது சர்ச்சு, போய் அங்கே போய் நமாஸ் பண்ணுறதுக்கு மட்டுமே இருக்கிறது மசூதி. ஆனால் கோவில்கள் என்பது அப்படி இல்லை, அது ஒரு மிகப்பெரிய சமுதாய கேந்திரம். எதனால தான் தேருன்னு ஒரு விஷயத்தை வச்சாங்க, ஊர் கூடி தேர் இழுத்தாங்க. இப்போ இந்த பண்பெல்லாம் எப்படி அடுத்த தலைமுறை கொண்டு போக முடியும்? இன்றைக்கி பாருங்கள், எவ்வளோ கோவில்களை வச்சு எவ்வளோ விதமான பிரச்சனைகளை கொண்டு பரிவட்டம் கட்டுறதுல யாருக்கு முன்னுரிமை, இப்படி ஜாதி ரீதியான விஷயங்கள் அப்படி அல்லவே இல்லை. ஒரு சில இடங்களில் அந்த தேரினுடைய வடத்தை பிடிப்பதற்கு பட்டியல் சமுதாயத்தினுடைய சகோதரர்களுக்கு தான் உரிமைன்னு இருக்குது, மற்றவங்களாம் போய் கூப்பிட்டு வருவாங்க. இதெல்லாம் ஏன் வச்சாங்க? அதை ஆலயத்தை மையமாக வச்சாங்க. இப்போ இந்த ஆலயம், கோவில்கள், பக்தர்கள், வழிபாடு இதெல்லாம் ஒரு உன்னதமான விஷயம் தமிழ்நாட்டில். இதை பிரிந்து போயிடக்கூடாது. ஆனால் இதை பிரிப்பதற்கு, சதி செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய திட்டமானது போய்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே தன்னை தமிழன்னு சொல்லக்கூடியவன், கோவிலை பெருமையாக நினைக்கக்கூடியவன், ஹிந்து, தமிழ் பேசக்கூடிய ஹிந்து எல்லாரும் ஒன்றாக இருக்கணும். தமிழனும் ஹிந்துவும் வேறு கிடையாது. இதை உணர்ந்து கொண்டு நாம் விழிப்புணர்வு பெற்ற சமுதாயமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டினுடைய அடிப்படையான நோக்கம். ஆனால் அந்த வகையில் தான் அந்த காணொலியானது காட்டப்பட்டது. எந்த இடத்துலையும் யாரையும் சங்கடப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது.